வணக்கம். இயற்கை உணவு சாப்பிட்டா உடல் எடையில் ஏற்படுற மாற்றங்கள் குறித்து ஏற்கனவே நான் பல வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவும் அது அது சம்மந்தமானது தான். பார்க்கலாம். இப்போ நம்ம ரா ஈட்டிங் புத்தகத்தில் இது குறித்து திரு ஏடி ஹோவனீஷியன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டில் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். அவர் வந்து உண்மை மனிதன், போலி மனிதன் அப்படின்னு ரெண்டு விதமான மனிதனை வந்து சொல்கிறாரு. அதாவது மனிதன் பாதி மிருகம் பாதி சேர்ந்து செய்த கலவை நான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அந்த போலி மனிதனுங்கிறது சமைத்த உணவு உண்டான உண்டு உண்டான மனிதனை வந்து அவர் போலி மனிதன்னு சொல்கிறாரு. இயற்கை உணவு உண்டு உண்டான மனிதனை வந்து அவர் வந்து உண்மை மனிதன் அப்படின்னு சொல்கிறாரு. இது புரிஞ்சுக்கிட்டா தான் அவர் என்ன அர்த்தத்தில் பேசுகிறாருங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். In the initial period of raw eating, the weight of such a person will be reduced so much that those who do not comprehend the true nature of the change will begin to pity him. அதாவது இயற்கை உணவு சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒருத்தருடைய எடை இழப்பு வந்து மிகவும் அதிகமாகவே இருக்கும். அதோட உண்மையான தன்மை புரியாதவங்க வந்து அதை பார்த்து பரிதாபப்பட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. But this is merely an apparent picture of what is actually taking place. ஆனால் வந்து உண்மையிலேயே நடக்கிறதான வெளிப்புற தோற்றம் மட்டும்தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. In the body of the raw eater, the real man has in fact begun to gain weight right from the first day, and after getting rid of the false man, he will continue to grow in a regular manner until his normal weight is reached. அதாவது இயற்கை உணவு சாப்பிட ஆரம்பித்த உடனேயே உண்மை மனிதனோட வெயிட் வந்து முதல் நாள்லேருந்தே அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் அது நமக்கு வெளிப்படையாக தெரியாது. போலி மனிதனோட எடை வந்து குறைய ஆரம்பிச்சிரும். உண்மை மனிதனின் எடை வந்து நம்மளோட சராசரி எடைக்கு வர்ற வரைக்கும் அது அதிகரிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த போலி மனிதனின் எடை குறைப்பை தான் வந்து நம்ம மற்றவங்க வந்து நம்மளை பார்த்து பரிதாபப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து தெளிவாக இருந்தோன்னா அதை விட்டு நம்ம வெளியேறி வந்து மற்றவங்களோட பரிதாபத்துலேருந்து வெளியேறி வந்து நம்ம தன்னம்பிக்கையோடு திகழலாம். In a very thin person, the increase in weight of the real man will counterbalance the loss suffered by the false man, so that there will be a net gain in weight right from the beginning. அதாவது இயல்பாகவே, அதாவது இயற்கை உணவு சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சிலர் ரொம்ப ஒல்லியான உடல்வாக இருக்கவங்களா இருப்பாங்க. அது வந்து இயல்பாகவே அவங்களோட உடல்வாக இருக்கலாம், இல்லாட்டி சத்துணவு கிடைக்காததுனால அவங்களோட உடல்வாகு வந்து அப்படி ரொம்ப ஒல்லியான உடல்வாக இருக்கலாம். இப்போ வந்து ஆப்ரிக்கா மாதிரி மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க க நாடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்கள் வந்து எலும்புக்கு மேலே தோல் தான் இருக்கும். அந்த மாதிரி ஒல்லியாக இருக்கவங்களா இருந்தாங்கன்னா இயற்கை உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே வெயிட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. This growth of the real man is particularly speedy in thin, pallid and weakly children. அதாவது இந்த உண்மை மனிதனின் வளர்ச்சி, அதாவது இயற்கை உணவு சாப்பிட்டு வளரும் உண்மை மனிதனின் வளர்ச்சி வந்து யார்கிட்ட அதிகமாக இருக்கும்னா ஒல்லியாக வெளிரி போய் சத்தே இல்லாமல் பலவீனமாக இருக்க குழந்தைகள்கிட்ட வந்து அவங்க இயற்கை உணவு சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா அந்த உண்மை மனிதனின் வளர்ச்சி வந்து மிகவும் வேகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இளமையும் ஒரு காரணம், இயற்கை உணவும் ஒரு காரணம். சின்ன குழந்தைங்கன்னா பிராணசக்தி அதிகமாக இருக்குங்கிறதுனால அவங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே உடல் நலம் சரியாகி சீக்கிரமாகவே எடை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
We must not expect raw eating children to be as chubby faced and as podgy legged as their cooked eating playmates. For plumpness is the sign of the false man. அதாவது இயற்கை உணவு சாப்பிட்டு வாழ வளரும் குழந்தைகள், வாழும் குழந்தைகள் வந்து அவங்க கூட வந்து அவங்களோட சக விளையாட்டு தோழர்கள் இருப்பாங்க, சமைச்ச உணவு சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. அவங்க அளவுக்கு வந்து குண்டான முகத்தோட, குண்டான பருத்த கால்களோட, பருத்த உடலோட இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா ஒரு குண்டான குழந்தைங்கிறது வந்து போலி மனிதனின் உருவாக்கம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. Raw eating children will indeed be slim, sinewy and muscular. அதாவது இயற்கை உணவு சாப்பிட்ற குழந்தைகள் வந்து ஒல்லியாக இருந்தாலும் நல்லா கெட்டியான இறுகிய சதைப்பிடிப்போட ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. It is through sheer ignorance that simple minded parents rejoice at the plumpness of their children. அதாவது அறியாமையினால தான் வந்து பெற்றோர்கள் வந்து தங்கள் குழந்தைகள் குண்டாக இருக்கிறத பார்த்து பெருமைப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து நம்ம போலி மனிதனுக்கும் உண்மை மனிதனுக்கும் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு நம்ம உடலில் இருக்கும் போலி மனிதனை அழித்து உண்மை மனிதனை வந்து நம்ம பெருக செய்யணும். அதுக்கு இயற்கை உணவுக்கும் இயற்கை வாழ்வியலுக்கும் தான் மாறணும். இயற்கை இனிமை, இன்பம், இயல்பு, பிரம்மச்சரியம், பேரின்பம், பரவசம், பிரம்மாண்டம்.